Admk வில் மேலும் ஒரு அணி எடப்பாடிக்கு அடிமேல அடி, நீ சிங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்ட கதைகள், அவிழ்க்க விடப்பட்ட கதைகள் அனைத்தும் எங்கு போய் கொண்டு போய் முடியறதுனே தெரியல. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டிவி ரிமோட் எடுத்து தூக்கி அடிச்சவரு எங்கள் அண்ணன், அவரைக்கிட்ட போய் இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் அதிமுகவில் மேலும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அணி வந்து உருவாகி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிரடியான ஆப்புக்களை கொடுக்க பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அதிமுகவில் கேவலமான அரசியல்களை தற்போது நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா நமக்கு தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மென்மேலும் மென்மேலும் அணிகள் என்பது உருவாக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவில் மேலும் ஒரு அணி உருவாக உச்சபட்ச வாய்ப்பு, ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு இருப்பது உண்மையிலேயே அரசியல்ல பெரும் பின்னடைவை வந்து இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கதையே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்திய கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குமோ, இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ என்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் செய்கிறது அப்படின்னே வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ காலம் முழுமையான தீர்மானத்தை நிச்சயமாக இயற்றக்கூடும். ஓகேங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அதுதான். எடப்பாடி பழனிசாமிக்கு டைம் சரியில்லை. அது டைம் கண்டிப்பாக வந்து மாறும்போது புதிய புதிய அறிவிப்புகள் என்பது நடக்கக்கூடும் அப்படின்றத நான் உறுதிப்படுத்தப்பட இங்கே வந்து சொல்லிக்கிறேன் நண்பர்களே. அதிமுகவில் மேலும் ஒரு அணி இருக்குமா அல்லது இல்லாமல் போகுமா அப்படின்றது எல்லாமே வந்து டைமிங் டியூரேஷனை பொறுத்தே அமைகிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்திய கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ அப்போ அதிமுகவில் மேலும் ஒரு அணி அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துமா அல்லது மகிழ்ச்சியை ஏற்படுத்துமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. புதிய அணி உருவாகுமா அல்லது உருவாகாதா என்பதை பற்றி எல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து நீங்கள் இணைஞ்சிருக்கணும். கண்டிப்பாக இதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய டிஸ்கஸிங் பண்ண வேண்டியது இருக்கிறது. ஓகேங்களா?